எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தீராத சுமை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடன் சுமையானது முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய பால் வைத்து எந்த மாதிரியான பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெரும்பாலுமே அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா கடன் பிரச்சனை தான். கடன் தொல்லையால் பல பேருடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக ஆகிறத நம்ம கண் முன்னாடி பார்த்துருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு சில நேரங்களில் கடன் அப்படிங்கிறது அந்த பெரும் சுமையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் மனதளவில் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணணும் அப்படின்னு சொல்லி யோசித்தாலும் அதுக்கு தடையாய் வந்து விழுகுது. அப்படி அந்த மாதிரியான கடன் நம்ம செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அரும்பாடுபட்டு உழைத்தாலுமே ஒரு சில நேரங்களில் காசு தங்காமல் இருக்கக்கூடிய காரணத்தால் அந்த கடனை சரியான நேரத்தில் திருப்பி தர முடியாமல் போகுது. கடன்காரங்க வீடு தேடி வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே அதை விட ஒரு கொடுமையான தருணம் கண்டிப்பாக ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கவே முடியாது. அப்படி அந்த மாதிரியான மிகப்பெரிய சுமையாக கருதப்படக்கூடிய கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு உதவி புரியக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் பால். பால் வைத்து எப்படி பரிகாரம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பால் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயார் உறைந்திருப்பதா ஒரு ஐதீகம் இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பால் சார்ந்த பொருட்களை நம்ம நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது நமக்கு மிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த பாலை நம்ம தினசரி கையாளும் பொழுது கண்டிப்பாக ஒரு சில விதத்தில் கையாண்டோம் அப்படின்னு சொன்னாலே அதனால் நமக்கு பணவரவானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பணவரவால் கடன் அப்படிங்கிற பெரும் சுமையானது தீரும். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் காலையில் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா சமையலறைக்குள்ளே போகும் பொழுது முதல் காரியமாக அடுப்பில் ஏற்றக்கூடியது எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா பால் தான். பால் காய்ச்சுவது அப்படிங்கிறது முந்தைய காலத்திலிருந்தே கடைபிடித்து வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் இப்போ நிறைய வீடுகளில் பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சாச்சு. அவசர சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. அதனால் காலை நேரத்தினுடைய வேலைகளை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக குளிச்சு முடிக்காத சூழ்நிலையில் கூட ஒரு சில நேரங்களில் சமையலறைக்குள்ளே போயிட்டு சமையல் செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்படி அந்த மாதிரியான நிலை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட குறைந்தபட்சம் நம்ம கை கால் முகம் அலம்பிட்டு அதுக்கப்புறமா சமையலறைக்குள்ளே சென்று சமையல் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படி இருந்தாலுமே முதல்ல செய்ய வேண்டியது அடுப்பில் பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ ஒரு புது வீட்டுக்கு குடி போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த புது வீட்டில் நம்ம முதல்ல என்ன செய்வோம்? பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத தான் செய்வோம். அப்படி அந்த பாலானது லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய பொருளாகவும் அந்த பால் பொங்கும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் நிறைவதற்குண்டான ஒரு குறியீடாகவும் பார்க்கப்படுது அப்படிங்கிற காரணத்தால தான் அந்த பாலை தொடும் பொழுது நம்ம சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத ஆதி காலம் தொட்டே நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல பால் காய்ச்சுவதற்கு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்படி செய்வதோடு நிறுத்தாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுருவோம் பார்த்தீங்களா. அப்படி நம்ம விளக்கேற்றி சமையலறையில் பால் காய்ச்சினதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் பாலை கொண்டு வந்து கண்டிப்பாக ஏற்றிய தீபத்திற்கு முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும்.
இப்போ ஒரு வேளை நீங்கள் காலையில் அவசர அவசரமாக எல்லா வேலைகளும் செய்கிறதால குளிக்கல அப்படின்னு சொன்னால் கூட கை கால் முகம் அலம்பிட்டு அதுக்கப்புறமா பால் காய்ச்சி அந்த பால் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு போயிட்டு விளக்கு ஏற்றலை அப்படின்னு சொன்னால் கூட பூஜை அறையில் கொஞ்சம் நேரம் வைப்பது அப்படிங்கிறத தினசரி பழக்கமாக ஏற்படுத்திக்கோங்க. இப்படி நம்ம தினசரி வீடுகளில் செய்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொன்னாலே வீட்டில் வறுமை அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. கடன் தொல்லை எல்லாமே நீங்கள் பெற்று பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பமையும். இது கண்டிப்பாக அனைவருமே செய்ய வேண்டியது. வீட்டில் சுபிக்ஷம் நிறைந்திருக்கணும், லட்சுமி கடாட்சம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்றாடம் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இப்போ கடனால் ரொம்பவுமே சிக்கி தவிக்கிறோம், அந்த கடன் சுமை கொஞ்சம் தீர்ந்தா கூட எனக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சானது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பாலை காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தை செய்துக்கோங்க. குறிப்பிட்டு கடன் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 48 நாட்கள் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வீட்டு சமையலறையில் பால் காய்ச்சி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே செய்யணும். கையோடு இந்த பரிகாரத்தையும் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். பால் காய்ச்சி முடிச்சு அந்த ஒரு டம்ளர் பாலை நீங்கள் பூஜை அறையில் வைத்ததுக்கப்புறமா மீதம் இருக்கக்கூடிய பால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் காஃபி டீ போடுறதுக்கு முன்னாடி அதுலேருந்து ஒரு கரண்டி அளவு பால் எடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நல்ல ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவாக பால் எடுத்து அதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. அந்த கிண்ணம் அப்படிங்கிறத நீங்கள் பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய கிண்ணமாக மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா ஒரு பரிகாரம் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜை சார்ந்த பொருட்களை நம்ம மேற்கொள்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம வீட்டு சமையலறையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கிண்ணங்களில் நீங்கள் பால் எடுப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஒரு கரண்டி பால் எடுத்துக்கோங்க. அந்த எடுக்கப்பட்ட அந்த ஒரு கரண்டி பாலை நீங்கள் கிண்ணத்தில் சேர்த்துட்டு அந்த கிண்ணம் மண் கிண்ணமோ பித்தளை கிண்ணமோ வெள்ளி கிண்ணமோ எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த கிண்ணத்தில் நீங்கள் பால் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் பரிகாரம் மேற்கொள்ளணும். அந்த கிண்ணம் பாலை வீட்டோட வாசலுக்கு கொண்டு போயிடுங்க. நிலைவாசல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வீட்டினுடைய நிலைவாசல் பகுதிக்கு கொண்டு போயிட்டு அந்த பாலை வீட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, அதாவது வெளி பக்கத்தில் நின்றுக்கிட்டு அந்த பாலை வீட்டினுடைய நிலைவாசலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இரண்டு பக்கங்களையுமே கொஞ்சம் நீங்கள் விட்டால் போதும், முழு பாலையும் பயன்படுத்த வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் பாலை விட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய பாலை நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு அடுத்தபடியாக அதில் கொஞ்சம் பாலை எடுத்து நீங்கள் துளசி செடி இருக்குது பார்த்தீங்களா, துளசி செடிக்கு ஊற்றக்கூடிய நீரோடு ஒரு ஸ்பூன் அளவு பாலையும் சேர்த்து ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. துளசி ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துளசி அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாரும் மகாவிஷ்ணுவும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதால இந்த குறித்த இடத்துல நம்ம பால் கலந்த நீரை ஊற்றும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமை தீருவதற்குண்டான வாய்ப்பையும் கடன் தீருவதற்குண்டான ஒரு புண்ணிய அருளையும் தெய்வங்கள் வழங்குவதாக நம்பப்படுது. அதனால 48 நாட்கள் தொடர்ந்து இதே மாதிரி செய்துக்கணும். மீதம் இருக்கக்கூடிய பாலை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடன் அமைவதற்கு காரணமாக அமையக்கூடியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளையும் அறியாமல் நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய தாக்கம். அப்படி அந்த கெட்ட சக்திகளை வேறு இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டிருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா பால். பால் அப்படிங்கிறது அனைத்து தெய்வங்களும் 33 கோடி தேவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய இடத்துலேருந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த பால் கொண்டு நம்ம ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை, அதுவும் நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வேறறுத்தோம் அப்படின்னு சொன்னாலே கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமை தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாம்பிராணி கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, தூபக்கால் போடுற கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் சாம்பிராணி, நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுறீங்க அப்படின்னு சொன்னாலோ, இல்லை நீங்கள் தொட்டாங்குச்சியை வந்து நீங்கள் நல்லா சூடுபடுத்திட்டு சாம்பிராணி பொடி போடுவீங்க அப்படின்னு சொன்னாலோ, எந்த முறையாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் சாம்பிராணியை நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பாலை ஒரு 2-3 சொட்டு அளவாவது விடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறு இருக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் மழை போல பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னாலும் அது அனைத்துமே பார்த்தீங்கன்னா பனி போல விலகி போகும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக தான் இந்த பாலானது பார்க்கப்படுது. அப்படி அந்த பாலை நம்ம அக்னியில் சமர்ப்பிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளையும் மீறி வீட்டில் ஆட்கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறு இருக்கப்படும். கடன் அமைவதற்கு காரணமாய் அமையக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்திகளும் இதோடு வேறிருக்கப்படும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு முயற்சியும் தொடர்ந்து 48 நாட்கள் செய்துக்கிட்டே வாங்க. மூன்றே விஷயங்கள் தான். முதல்ல காய்ச்சின பால் எடுத்துக்கணும். அதை ஒரு கிண்ணத்தில், பூஜைக்குண்டான கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு நான் சொன்ன 3 பரிகாரங்களையும் நிலைவாசலில் தொடங்கி வீட்டில் வைத்திருக்கக்கூடிய துளசி செடி, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எல்லா விதமான கெட்ட சக்திகளையும் வேறு இருக்க அக்னியில் சமர்ப்பித்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு 48 நாட்களுக்குள்ளாகவே கடன் தீர்வதற்குண்டான நல்ல ஒரு பணவரவானது ஏற்படும். கண்டிப்பாக இந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டு பாருங்கள். நிச்சயமான பலன்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா எல்லா விதமான கடன் சுமைகளும் இதோடு தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா தெய்வங்களுமே குடிகொண்டிருக்கக்கூடிய பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய பாலை வைத்து எந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு கட்டாயமாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக அமைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.